Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, காசா இஸ்ரேல் அப்டேட்டுகளில் பல செய்திகள் இருக்கிறது. காசாவில் ஒரு உச்சக்கட்டமான போர் நடைபெற்று வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அமெரிக்காவை நாடி நெத்தன்யாகு சென்றிருக்கக்கூடிய நிலையில அங்கிருந்து அவர்கள் செய்யக்கூடிய ஆலோசனைகளில் என்ன முடிவுகள் வரப்போகிறது என்று இன்னும் தீர்மானமாகாத நிலையிலும் போர் ஒரு கடுமையான நிலையில்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காசாவிலே உள்ள மக்கள் மிகுந்த சிரமத்திலே இருந்தாலும் துன்பத்திலே இருந்தாலும் போராளிகள் தங்களுடைய பணியை நிரப்பமாக செய்து வருகின்றார்கள். நேற்று ஒரு காசாவினுடைய சகோதரர் சொல்லக்கூடிய ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோவில் அவர் சொல்றாரு, அதாவது காசாவில நாங்கள் தோற்று விடுகிறோம் என்றால் என்ன நடக்கணும்? ஒண்ணு, ஹமாஸ் படைகள் போராளிகள் என்ன செய்யணும்? சரணடையணும். சரணடைஞ்சாக்க நாங்க தோத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். அல்லது நாங்க மக்கள் இருக்கிறவங்களே மக்கள் அவங்கள கைவிட்டுட்டு அவங்களுக்கு ஆப்போசிட்டா மாறிடணும். அப்போ வந்து இது அவங்க தோற்றுட்டாங்கன்னு அர்த்தம். இந்த ரெண்டுமே காசாவில் நடக்காது. என்ன செய்யாது? ஒரு காலத்திலையும் போராளிகள் அங்கே சரணடைய போவதும் இல்லை, காசாவினுடைய மக்கள் அவர்களை கைவிட போவதும் இல்லை. நாங்கள் எந்த காலத்திலேயும் எந்த நேரத்திலேயும் என்ன இழப்புகளை சந்தித்தாலும் எங்களை துண்டு துண்டாக வெட்டப்பட்டாலும் நாங்கள் காசாவினுடைய போராளிகளுக்கு துணையாக இருப்போம், காசாவுடைய போராளிகளுக்கு ஆதரவாக இருப்போம் என்று அவர் சொல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்க முடிகிறது. அது மாதிரி தற்போது துல்கரும் என்ற மேற்கு கரையில துல்கரும் என்ற பகுதியில கடுமையான போர் நடைபெற்று வருகிறது. அந்த போரை பற்றி அந்த துல்கரும் வாசி ஒருவர் சொல்லும்போது சொல்றாரு, அங்க அவரும் போராளியாக இருக்கிறவர் சொல்றாரு, நாங்க வந்து இந்த துல்கருமுல வந்து வாலாட்டினாங்க யாரு? இஸ்ரேலிய படைகள். இப்ப துல்கரும் வந்து அவர்களை வைத்து செய்திருக்கிறது. இதன் மூலம் அவர்களுக்கு புரிஞ்சிருக்கு. என்ன புரிஞ்சிருக்கும்? பலஸ்தீன்ல வந்து ஒரு போராளி குழு இல்ல, பலஸ்தீன மக்கள் அனைவர்களுமே போராளிகளாக இருக்கிறார்கள். பலஸ்தீன மக்கள் அனைவர்களுமே விடுதலை வேட்கை உள்ளவர்களாக, நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்ற சுதந்திர வெறி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தெரிந்திருக்கும் என்று அந்த துல்கரும் வாசி என்ன செய்கிறாரு சொல்லக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படி இப்போ இந்த போர் வந்து பல முனைகள்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்கு காசாவில் இருக்கக்கூடிய துல்கருமுலையும் போர் என்ன செய்கிறது, நடைபெறுகிறது. அங்குள்ள போராளிகள் இவர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை, இஸ்ரேலிய படைகளுக்கு கடுமையான பாதிப்புகளை கொடுத்து அவர்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சராயல் குதுஸ், அந்த சராயல் குதுசுனுடைய துல்கரும் பட்டாலியன் என்று ஒரு பட்டாலியன் இருக்கிறது. அந்த சராயல் குதுசுனுடைய துல்கரும் பட்டாலியன் சொல்கிறது, நாங்கள் கடுமையான போரை நேரடியாக ஏரோடு இஸ்ரேலிய படைகளோடு நேரடியாக நாங்கள் போர் செய்து கொண்டிருக்கிறோம். போர் செய்து அந்த போரில் அவர்களுக்கு மிகுந்த இழப்புகளையும் மிகுந்த நஷ்டத்தையும் பாதிப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். அது மாதிரி துல்கருமுல வந்து பல இடங்களில் நாங்கள் கன்னிவெடிகளை புதைத்து வைத்திருக்கிறோம். ஒரு கட்டடத்திற்குள்ள கன்னிவெடி புதைக்கப்பட்டிருந்த கட்டடத்துக்குள்ள இந்த இஸ்ரேலிய ராணுவம் சென்றதும் அதை வெடிக்க வைத்து அவர்களுடைய வாழ்க்கையை முடித்திருக்கிறோம். இப்படி துல்கருமிலிருந்து ஏராளமான செய்திகள் இப்போது வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் புதியதொரு போர்க்களமாக மாறி இருக்கிறது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சகோதரி அமெரிக்காவை சேர்ந்தவர், அமெரிக்காவினுடைய ஒரு பத்திரிகையாளர். இவர் சொல்றாரு, என்னுடைய பேரன் என்னிடம் கேட்டான், பலஸ்தீன மக்களை யார் காப்பாற்றுவார்கள் என்று கேட்ட பொழுது நான் சொன்ன, அமெரிக்காவாகிய நமது நாடு வில்லன் நாடாக இருக்கிறது. இப்போ இவங்க வில்லன் ரோலை தான் செய்றாங்க, வந்து அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஏமனில் இருக்கக்கூடியவர்களின் மூலமாகி ஏமனில் இருப்பவர்கள் பலஸ்தீனை பாதுகாப்பார்கள். அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக செய்யும் நடக்கும். தற்காலத்தினுடைய ஹீரோக்களாக கதாநாயகர்களாக யார் இருக்கிறாங்க நீங்க கேட்டீங்கன்னாக்கா நான் சொல்லுவேன் யாரு, ஏமன் போராளிகள் தான், ஏமன் ஆயுதப்படை தான் தற்காலத்தினுடைய ஹீரோக்கள் கதாநாயகர்கள் என்று நான் சொல்லுவேன் என்று அந்த பத்திரிகையாளர் தன்னுடைய பேரன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றாரு. அது மாதிரி ஒரு யூத மருத்துவர், எங்க இஸ்ரேல்ல இருந்த ஒரு யூத மருத்துவர் அமெரிக்காவிற்கு சென்று அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்நாளிலே சிறுவர்களை சித்திரவதை செய்து நான் பார்த்ததில்லை, சிறுவர்களுடைய உறுப்புகளை இங்கே வந்து துண்டிக்கப்பட்டு நான் பார்த்ததில்லை. ஆனால் காசாவில் இஸ்ரேல் செய்யக்கூடிய போர் என்பது சிறுவர்களுக்கு எதிரான போராக இருக்கிறது, சிறுவர்களை சித்திரவதை செய்யும் போராக இருக்கிறது. அவர்கள் போர் குற்றம், காசா யார் சொல்ல, நம்ம சொல்லல, ஒரு யூத மருத்துவர் சொல்றாரு. காசாவுடைய நிகழ்வுகளை பார்த்துவிட்டு அமெரிக்காவுக்கு சென்று சொல்றாரு, அந்த இஸ்ரேல் போர்க்குற்றம் புரிகிறது, சிறுவர்களுக்கு எதிராக அது போர் செய்கிறது என்பதற்கு என்னிடம் ஆதாரங்கள் இருக்கிறது, ஆவணங்கள் இருக்கிறது. உலகத்தினுடைய எந்த நிறுவனம் அல்ல எந்த அமைப்பு என்னை அழைத்து கேட்டாலும் அந்த ஆவணங்களை சமர்ப்பிப்பதற்கு, அந்த ஆதாரங்களை கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன்னு யாரு சொல்றா, ஒரு யூத மருத்துவர் செய்றாரு சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அப்ப அந்த அளவிற்கு வெட்ட வெளிச்சமாக அது செய்தனாக்கா இனப்படுகொலை செய்கிறது. ஆண்மை உள்ளவர்களிடம், போராளிகளிடம், வீரர்களிடம் மோதுவதற்கு தில்லும் தெம்பும் இல்லாமல் பெண்களிடமும் குழந்தைகளிடமும் தான் இஸ்ரேல் மோதிக்கொண்டிருக்கிறது என்பதை யூத சமுதாயத்தை சேர்ந்த மருத்துவரை சொல்வது நமக்கு அந்த உண்மை என்ன என்பதை விளக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாதிரி இப்ராஹிம் என்ற பெயரில் ஒரு கைதி, இந்த கைதி இஸ்ரேலுடைய சிறைகள்ல கைதியாக இருந்தார். அண்மையில் இவர் செய்யப்பட்டாரு, விடுவிக்கப்பட்டார். விடுவிக்கப்பட்டு வெளியே வந்த பிறகு இவரை சிறையில சித்திரவதை பண்ணாரா இல்லையா ஒரு அந்த அதிகாரி, அந்த அதிகாரி இவர் கையில மாட்டிக்கிட்டாரு. மாட்டிக்கிட்டு அவர் ரெண்டு பேருக்கு நடந்த சண்டையில அவரை தாக்கி எரிஞ்சிருக்காரு. அந்த அதிகாரியை இந்த கைது விடுதலை பெற்று வந்த கைதி கொன்னுட்டாரு. இப்ப இது ஒரு பரபரப்புக்குரிய பேச்சாக ஆன பிறகு இது சம்பந்தமாக ஹமாஸ் சொல்லும் போது சொல்கிறது, அதாவது ஆக்கிரமிப்புவாதிகள், ஆக்கிரமிப்பாளர்களுடைய நிலைமை இதுவாகத்தான் இருக்கும். தன்னுடைய கையில் பதவி இருக்கிறது, தன்னுடைய கையில் அதிகாரம் இருக்கிறது நினைத்துக் கொண்டு ஆக்கிரமிப்பாளர்கள் அத்துமீறுவார்களேயானால் அந்த எங்கே அவர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதோ அந்த இடத்தை விட்டு வெளியே வந்தாச்சுன்னா அவங்களுக்கு தெரியும் இதுதான் ஏற்படும். இது இயல்பான விஷயம்தான். ஒவ்வொரு இடங்களிலேயும் அதிகாரத்தை வைத்து அத்துமீறக்கூடியவர்களுக்கு இந்த நிலைமை தான் ஏற்படும் என்று ஹமாஸுடைய இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியான் செய்றாங்க வந்து ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த சொன்ன அந்த அமெரிக்க சகோதரி சொன்னாங்க, இது தற்காலத்தினுடைய ஹீரோ யாருதான், இந்த ஹவுத்திகள் தான் ஹீரோ. இந்த ஹவுத்திகளுடைய அல்லாஹ் நாடினால் இந்த ஹவுத்திகளுடைய மூலமாக இந்த பலஸ்தீனத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது என்று சொன்னது மாதிரி ஹவுத்திகளுடைய செய்தி ஊடக பிரிவு இன்னைக்கு ஒரு சில காட்சிகளை வெளியிட்டிருக்கிறது. அது இஸ்ரேலை தாக்கி அந்த காட்சிகளை, இஸ்ரேலை தாக்குவதற்காக வேண்டி ட்ரோன்களை அனுப்பி அந்த காட்சிகளை வெளியிட்டு இதன் மூலம் மிக கடுமையான இந்த தாக்குதல் மூலம் மிக கடுமையான பாதிப்புகளை யாருக்கு, இஸ்ரேலுக்கு நாங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்ற செய்தியை அந்த ஹவுத்திகளுடைய ஊடக பிரிவு இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேல் வந்து இது பல்வேறு விதங்கள்ல சிக்கி சீரழிந்து கொண்டு சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் இரவில ஹைஃபா துறைமுகத்தில் இஸ்ரேலுடைய நகரமான ஹைஃபாவை நோக்கி ஏராளமான ஏவுகணைகளை யாரு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாக்கள் வீசி இருப்பதனால அந்த ஹைஃபா துறைமுகம் மிகப்பெரிய அழிவை சந்தித்திருக்கிறது. ஹைஃபா துறைமுகம் மட்டுமல்ல, ஹைஃபாவை சுற்றியுள்ள பகுதியில் அக்கா போன்ற பல்வேறு பல பேர்கள் சொல்றாங்க. அந்த பகுதிகள் எல்லாம் என்ன செய்யறது வந்து மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. இஸ்ரேல் முழுவதும் அங்கு இங்கு நாதபடி இஸ்ரேலுடைய எல்லா நகரங்களிலும் எந்த நேரமும் சைரன் ஒலிகள் ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்றும், மக்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓடுகிறார்கள் என்றும், முடிந்தால் வெளிநாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஏராளமான செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் அந்த லெபனானுடைய பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் குண்டுமழை பொழிந்து பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்திய இஸ்ரேலுக்கு பதிலடியாக இஸ்ரேலுடைய ஒரு இந்த கதியூஷா என்ற ஒரு ஏவுகணையின் மூலமாக இஸ்ரேலுடைய சோரியா காலனியை நாங்கள் கடுமையாக தாக்கி இருக்கிறோம். அதுல மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது இருப்பதாகவும் அந்த ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பு சொல்கிறது. அது மாதிரி மேற்கு கரையில இந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சகத்தை சேர்ந்த 2 ஊழியர்கள் அங்கு நடைபெற்ற ஒரு குண்டுவெடிப்பில் படுகாயம் அடைந்திருக்கக்கூடிய செய்தியை இஸ்ரேலே என்ன செய்கிறது வந்து வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியில சொல்கிறது, இந்த இஸ்ரேல் பைத்துல் முகத்தஸ் முஸ்லிம்களுடைய மூன்றாம் புனித தலத்தை அவமதிப்பதற்கும் அதை யூதமயமாக்குவதற்கும் பல முயற்சிகளை தற்போது தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த முயற்சி தற்போது உச்சக்கட்டத்தில் இருக்கிறது. பல்வேறு நேரங்களில் அத்துமீறி பைத்துல் முகத்தஸுக்குள் முஸ்லிம்களுடைய புனித தலத்திற்குள் இவர்கள் நுழைகிறார்கள். இவைகளை தடுக்க வேண்டுமேயானால் நான் இஸ்லாமிய உலகத்தையும் எனது நாட்டு மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன், நீங்கள் அல் அக்ஸாவை சுற்றி அணிவகுத்து விடுங்கள். நீங்கள் அல் அக்ஸாவிற்குள்ளும் அதனுடைய வளாகத்திலும் சென்று இஅ்திகாஃப் இருங்கள். இஅ்திகாஃப் இருப்பதன் மூலமாக அந்த மஸ்ஜிதை அவமதிப்பதையும் அதற்குள்ள நடக்கக்கூடிய யூத சடங்குகளையும் உங்களால தடுக்க முடியும் என்று உலக சமுதாயத்தையும் தன்னுடைய நாட்டு மக்களையும் தன்னுடைய நாட்டை ஒட்டி இருக்கக்கூடிய அண்மையில் ஒட்டி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் உள்ள மக்களையும் அந்த ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் அனிஹா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இப்படி இன்னும் இது போன்ற பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவுகளில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.